திருப்புகழ் 455. கொந்தளம் புழுகு கெந்த வண் பனீர் ரம்ப சம்பிரமணிந்த மந்திர கொங்கை வெண் கரி கொம்பு இணங்கிய மட மாதர் கொந்து அன் அம் குழல் இன்ப மஞ்சள் அணிந்து சண்பக வஞ்சிளங் கொடி கொஞ்சு பைங்கிளி அன்பெனும் குயில் மயில் போலே வந்து பஞ்சணை இன்பமும் கொடு கொங்கையும் புயமும் தழும்புற மஞ்சு ஒண்கலையும் குலைந்து அவம் மயல் மேலாய் வஞ்சினங்கள் திரண்டு கண் செவியும் சுகங்கள் திரும்பி முன் செய்த வஞ்சினங்களுடன் கிடந்து உடல் அழிவேனோ. தந்தனந்தன தந்தனந்தன திந்தி மிந்திமி திந்தி மிந்திமி சங்கு வெண்கல கொம்பு துந்துமி பல பேரி சஞ்சலம் சல கொஞ்சு கிண்கிணி தங்கு டுண்டுடு டுண்டு டுண்டுடன் பல சந்திரம் பறை பொங்கு வஞ்சகர் களமீதே சிந்த வெண்கழுகு ஒங்கு பொங்கெழு செம்புளம் கருடன் பருந்துகள் செங்களம் திகை எங்கும் மண்டிட விடும் வேலா. திங்கள் இந்திரன் உம்பர் அந்தரரும் புகழ்ந்து உருகும் பரன் சபை செம்பொன் அம்பலம் அம்கொள் அன்பர்கள் பெருமாளே. திங்கள் இந்திரன் உம்பர் அந்தரரும் புகழ்ந்து உருகும் பரன் சபை செம்பொன் அம்பலம் அம்கொள் அன்பர்கள் பெருமாளே. திங்கள் இந்திரன் உம்பர் அந்தரரும் புகழ்ந்து உருகும் பரன் சபை செம்பொன் அம்பலம் அங்கொள் அன்பர்கள். தந்தனந்தன தந்தனந்தன திந்தி மிந்திமி திந்தி மிந்திமி சங்கு வெண்கல கொம்பு துந்துமி பல பேரி என்ற வாத்தியங்கள் சஞ்சலஞ்சல என்று கொஞ்சும் கிண்கிணியுடன் பொருந்துகின்ற டுண்டு டுண்டு என்கின்ற ஓசையுடன் பல சந்திரன் போன்ற வட்ட வடிவுள்ள அழகிய பறைகளின் ஒலி பொங்கி மிக்கு எழ வஞ்ச அசுரர்கள் போர்க்களத்தில் இறந்து போக வெண்மையான கழுகுகளும் ஓங்கி உயர்ந்து எழும் செந்நிறப் பறவையான கருடனும் பருந்துகளும் குருதியால் செந்நிறம் உடைய போர்க்களத்தின் பக்கங்கள் எவ்விடத்தும் நெருங்கிச் சேர செலுத்திய வேலை உடையவனே. சந்திரனும் இந்திரனும் தேவர்களும் மற்றும் விண்ணில் உள்ளவர்களும் புகழ்ந்து உருகும் இறைவனின் அவையான செம்மையான பொன்னம்பலத்தை அழகாக கொண்ட பெருமாளே, இறைவனின் அவையான அவை புகழ்ந்து உருகும் பரன் சபை சென்னம்பலம் செம்பொன் அம்பலம் அங்கொள் அன்பர்கள் பெருமாளே. அன்பர்கள் பெருமாளே, தலைமுடியில் புனுகும் நறுமணமுள்ள பன்னீரும் மிகுதியாய் சிறப்பாக அணிந்த மந்தரமலை போன்று பருத்த கொங்கைகள், யானை தந்தங்களுக்கு உவமையாக சொல்லப்படுகின்ற அழகான மடமாதர்கள், மலர்கொத்துக்கள் சேர்ந்துள்ள அழகிய கூந்தலை உடையவராய் இன்பம் தரும் மஞ்சளை பூசி செண்பகப்பூவை சூடி வஞ்சியின் இளமை பொருந்திய கொடி போன்று விளங்கி கொஞ்சுகின்ற பச்சை கிளி போன்றும் அன்புடைய குயில் போன்றும் மயில் போன்றும் வந்து பஞ்சு மெத்தையில் இன்பத்தை தரும் கொங்கைகளும் தோள்களும் வடுப்பட வஞ்சின சொற்களை நிறைய பேசி கண்கள் செவிகள் என்ற இவைகள் தந்திருந்த சுகங்கள் மாறுபட்டு முன்னம் செய்திருந்த சபதங்களுடன் பாயில் படுக்கையாய் கிடந்து உடல் அழியப் பெறுவேனோ. அங்ஙனம் உடல் அழியப்படாமல் கிடந்து உடல் அழியப்படாமல் செம்பொன் அம்பலம் அம் கொள் அன்பர்கள் பெருமாளே, நின் திருவடியை எண்ணி தியானிக்க வரம் அருள்வாயாக.